Guys, welcome to Therinja vishayam. தெரியாதவங்களாம் தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, உலகிலேயே மிக உயரமான சனீஸ்வரன் கோயில் எங்கே இருக்குன்றது தான் பார்க்க போகிறோம். அந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்ன, அந்த கோயிலில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் வானூரில் தான் இருக்குது. அதாவது திண்டிவனம் டு பாண்டிச்சேரி போகிற வழியில் டோல்கேட்டுக்கு முன்னாடி மொட்ராண்டின்ற ஊரில் தான் இருக்குது. கோயில் என்ட்ரன்ஸுக்கு மேலே ஒரு கலசம் வச்சுருக்காங்க. அந்த கலசம் பார்த்திங்கன்னா எண்பது அடி உயரம் இருக்குமா. அந்த எண்பது அடி உயர கலசத்தில் எட்டாயிரம் லிட்டர் சனிப்பெயர்ச்சி அப்போது எண்ணெய் ஊற்றி அதில் தீபம் ஏற்றுவாங்களாம். இங்கே உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஒருத்தருக்கு. அதை வாங்கிட்டு உள்ளே போனால் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா ஃபஸ்ட்டு லலிதாம்பிகை தான் இருக்காங்க. அவங்கள கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து விநாயகர் சிலை வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு சிலையும் வந்து அவ்வளோ பெருசாக வடிவமைச்சிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது. அப்படியே வலதுபுறம் வந்தால் வாஸ்து புருஷன் சிலை இருந்தது. நாற்பது அடி உயரமுள்ள சிலை. வாஸ்து தோஷம் ஏதாவது இருந்ததுன்னா இவரை கும்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்தோம் அப்படின்னா விநாயகர் சிலை ஐம்பத்தி நாலு அடி உயரமுள்ள விநாயகர் சிலை இருந்தது. அவர் முதுகு பக்கம் வந்து நாளை வா அப்படின்னு வாசகம் எழுதி இருந்தது. இது வந்து சனீஸ்வரன் வந்து விநாயகரை பிடிக்க வரும்போதெல்லாம் விநாயகர் சொல்வாராம், நாளை வா நாளை வான்ட்டு. அது அது குறிப்பிடுற மாதிரி தான் எழுதியிருந்தாங்க. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு அடி உயரமுள்ள பஞ்சலோக சனீஸ்வரர் சிலை, மகா சனீஸ்வரன் சிலை வந்து அமைச்சிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பீடத்தோடு சேர்த்து முப்பத்தி மூணு அடி உயரமுள்ள சனீஸ்வரர் சிலை. அது பார்க்கும் போதே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருந்தது, அப்படி இருந்தது. காக்கை வாகனத்தில் இல்லாமல் கழுகு வாகனத்தில் இருந்தார். ஒரு கையில் அம்பும் ஒரு கையும் கையில் வில்லும் வச்சுட்டு. அதை பார்த்துட்டு அப்படியே பின்னாடி வந்தோம் அப்படின்னா ஒம்பது நவகிரகங்கள், பன்னெண்டு ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள் கொண்டு அங்கேயும் வந்து சனீஸ்வரன் இருந்தார். அங்கே வந்து நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அங்கே நாங்கள் பண்ணோம். அதாவது நமக்கு ச அஷ்டம சனி, அதுக்கப்புறம் ஏழரை சனி, அது மாதிரி நடக்கிறவங்களுக்குலாம் வந்து அங்கே எண்ணெய் அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா வீரியம் குறையும், அதாவது தாக்கம் ஜாஸ்தி இருக்காது அப்படின்ற மாதிரி அங்கே இருந்தவங்க சொன்னாங்க. சரின்ட்டு நாங்களும் பண்ணோம் நல்லெண்ணெய் அபிஷேகம். ரொம்ப மனசு திருப்தியாக இருந்தது. பீஸ்ஃபுல்லாக எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் அழகாக பண்ணோம். அவங்களும் நல்லா கைட் பண்ணாங்க, இதுக்கப்புறம் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. வெளியில் நம்ம விளக்கு வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து அதில் நவகிரகத்துக்கும் ஏற்ற சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நாங்கள் அந்த ஒம்பது நவகிரகத்துக்கும் ஏற்றிட்டு, அதுக்கப்புறம் பன்னெண்டு ராசி அந்த இதுக்கும் ஏற்றிட்டு, அதுக்கப்புறம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் பார்த்துட்டு வந்தோம். ஒரு ஒரு சிலையும் பார்க்கும்போது, அதாவது எப்போவுமே நம்ம வந்து நவகிரகத்தை வந்து சின்னதாக ஒரு அளவுக்கு நம்ம ஷோல்டர் சைஸ் இருக்க வரைக்கும் தான் பார்த்துருப்போம். இங்கே பார்த்த அந்த ஒம்பது நவகிரகமுமே அவ்வளோ பிரம்மாண்டமாக அவங்களோட வாகனத்தோட தத்ரூபமாக இருக்க மாதிரியே இருந்தது. இந்த கோவிலில் ஒன்பது கிரகத்துக்கான செடிகள், பன்னெண்டு ராசிக்கான செடிகள், இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கான செடிகளோடு சேர்ந்து அறுபது வருஷமாக இருக்க வேண்டிய மரங்கள்லாம் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் சூழ தான் வந்து கிரகங்களுக்குரிய சாமி, ராசிக்குரிய சாமி, நட்சத்திரங்களுக்குரிய சாமி எல்லாருமே அமைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு இப்போ மேஷம் ரிஷபம் அப்படின்னா அதுக்கா அந்த சிலைகளுக்கு கீழே நம்ம என்ன மரம் கும்பிடணும் அப்படின்றதையும் வந்து அங்கே நமக்கு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே வந்து நிறைய விஷயம் நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணுன்ற மாதிரி ஒரு ஆர்வம் இருந்துக்கிட்டே இருந்தது. அவ்வளோ அழகாக தத்ரூபமாக நம்மளோட ராசிக்கான பிக்சர் வந்து நம்ம யூஸ்வலாக பேப்பர்லேயோ இல்லை வந்து கேலண்டர் அது மாதிரி தான் பார்த்துருப்போம். இங்கே அப்படியே வந்து நம்மளோட ராசியோட பிக்சரைசேஷன் என்னன்றதை அன்னைக்கு தான் நான் பார்த்தேன். தனுசு ஆயில்யம் நட்சத்திரம்லாம் வந்து பிக்சரைஸாக பார்க்கும்போது கொஞ்சம் பயமாகவே இருந்தது. அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் துலாம் ராசிக்கான ஸ்டாச்சு தான். அங்கே அதை பற்றி படிக்கும் போது தான் நிறைய மரங்களோட பேர்லாம் வேறு நமக்கு தெரியுது. இன்னும் கேட்டால் மூலிகை சூழ்ந்து நம்ம இருக்கிற மாதிரி, மூலிகை செடியோடு நம்ம சூழ்ந்து இருக்கிற மாதிரி தான் அங்கே ஒரு ஃபீல் அண்ட் வைபே இருக்குது. இங்கே பாருங்கள், தனுசுலாம் நான் சொன்னேன்ல, கீழே வந்து குதிரை, மேலே வந்து மனுஷன். அது பார்க்கும்போது இப்படிலாம் கூட இருக்காங்க, நமக்கான ராசிகள் இப்படிலாம் கூட இருக்காங்களா அப்படின்ட்டு ஆச்சரியப்பட்டேன். அதுக்கப்புறம் அவங்கவுங்க ராசிக்கு முன்னாடி விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் நட்சத்திரங்கள் பார்க்கறதுக்காக போயிட்டோம். நட்சத்திரங்கள் பார்க்கும்போது செம்ம வெயில், பார்க்க முடியல. அதாவது வெறுங்காலில் நடக்க முடியல தான். இருந்தாலும் அதை ப அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் மட்டும் நிறையவே இருந்தது. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் அப்புறம் பார்க்க ஆரம்பித்தோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு பின்னாடியும் அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட மரம் வந்து வச்சுருந்தாங்க. சில மரம்லாம் நம்ம அந்த இலைகள்லாம் கூட நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம், அவ்வளோ வித்தியாசமாக இருந்தது. இன்னும் இதில் இன்டெப்த்தாக போகணுன்னா நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். இப்படி தான் கோயில் சுற்றி மரமாக ஃபுல்லாக மரம்தான். அது மரத்துக்கு நடுவில் நவகிரகம், ராசி, நட்சத்திரம் அப்படி இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. யார் யாரெல்லாம் டைம் கிடச்சிதுன்னா, இல்லை அதுக்கு போகணுன்ற ஒரு வாய்ப்பு வந்ததுன்னா கண்டிப்பாக போங்க. முக்கியமாக சனி பெயர்ச்சி அப்போல்லாம் இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்குமா. இதோ இப்போ இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆயில்யம் நட்சத்திரம், இது எப்படி இருக்குது பாருங்கள். டக்குன்னு பார்க்கும்போது எனக்கு செம பயம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அடி ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதனால் சனி பெயர்ச்சி அப்போல்லாம் வந்து இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்குமா. திருநள்ளாறு போக முடியலன்னா கூட இங்கே போங்க. கோயிலோட ஹிஸ்ட்ரி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததாலேயா என்னன்னு தெரியல, எங்களால் பார்க்கறதுக்கு நான் மறந்தே போயிட்டேன். அதுக்கப்புறம் பாஸ்கர்கிட்ட சொன்னேன், பாஸ்கரா முருகரை பார்க்கவே இல்லை, விநாயகர் இருந்தால் கண்டிப்பாக முருகர் இருப்பார் அப்படின்னு. அப்புறம் பார்த்தா விநாயகர் பக்கத்தில் ரைட்டு கட் பண்ணோம் பார்த்தீங்களா, வாஸ்து புருஷன் இருந்தார். அதை தாண்டி ஸ்ட்ரெயிட்டாக போனால் முருகர் சன்னதி இருந்தது. அப்புறம் முருகரை பார்த்தோன்னே செம ஹாப்பி. அப்புறம் அவரை நல்லா கும்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.